தயிர், சோடா உப்பு ரெண்டுமே சேர்க்காம ஆரோக்கியமாக சுலபமாக எப்படி தோசை செய்கிறாங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் இருந்தால் போதும். அதில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தால் கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். நான் அன்றைக்கு வறுக்காத ரவை தான் சேர்த்திருக்கேன். இப்போ இதில் வந்து அதே கப்பால் பாதி கப்புக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். அதையுமே இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லா இருக்கும். இதில் மூணு பல் பூடு, உங்கள்கிட்ட இஞ்சி இருந்தால் அதுவும் ஒரு துண்டு சேர்க்கலாம். நான் அன்றைக்கு சேர்க்கலை. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு வந்து மூணு காஞ்ச மிளகாயை அதில் காம்பை நீக்கி சேர்த்து இதில் வந்து பாதி பீட்ரூட்டை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விரும்பினா சேர்க்கலாம். இது சேர்க்கக்குள்ள வந்து டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும், தோசை கலராகவும் இருக்கும். கிட்ஸ் வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதோடு ஒரு கப் தண்ணி சேர்த்திருக்கேன். ரவை எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பால் ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தோசை பதத்தை பார்க்கும்போது வந்து நீங்கள் நார்மலாக அரிசி உளுந்து அரைச்சா எப்படி இருக்குமோ அதை மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தோசை ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இருபது நிமிஷம் மூடி போட்டு ரெஸ்ட்டுக்கு விடுங்க. அப்படி இல்லாட்டி வந்து நீங்கள் உடனே இந்த தோசையை ஊற்றி எடுக்கலாம். தோசை மாவு வந்து இதை மாதிரி ரெடி ஆனதுக்கு பிறகு நாம் தோசை ஊற்றி ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான்ஸ்டிக் பேனை நல்ல சூடு பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. தோசை சரியாக வரத்துக்கு கல் வந்து நல்ல சூடாக இருக்கணும். இப்போ இதில் ஒரு கரண்டி மாவை சேர்த்து இதை மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. நம்ம தோ நார்மலாக தோசை செய்யக்குள்ள இதை மாதிரி கண்ணுட்டு வரும் தானே, அதே மாதிரி அழகாக இந்த தோசையுமே கண்ணுட்டு வரும். உங்களுக்கு பார்த்தாலே வழங்கும். நாம் இதுக்கு சோடா உப்போ தயிரோ எதுவுமே சேர்க்கலை. இப்போ ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு பிறகு மற்ற பக்கம் திருப்பி போடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமுமே கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு நீங்கள் இதை வந்து அழகாக சர்வ் பண்ணலாம். இந்த தோசை மாவு ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் போதுமானதாக இருக்கும். ஈஸியாகவே நைட்டுக்கு டின்னருக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு இரத்த சோகை இருக்கிறவர்களுக்கும் இந்த தோசை வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த தோசையை வந்து பாபத் கறியோடு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு எல்லா வகையான சட்னியுமே வந்து நீங்கள் இதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதோடு வந்து பருப்பு கறிக்குமே இந்த தோசை வந்து நல்லா இருக்கும். வாரத்தில் ரெண்டு தடவையாவது இந்த மாதிரி தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.